எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம், சரிங்களா? எல்லாமே நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம். சிங்கிள் போர்டில் ஏபிசி ஃபுல் வின்னிங்கே நமக்கு வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசிலையுமே நம்ம எல்லா போர்டுமே பாஸ் பண்ணியிருப்போம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி உண்டான ஒரு மூணாவது வின்னிங் ஹேட்ரிக் வின்னிங் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தாங்க போயிருக்கு, சரிங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா 719க்கு 710, 709, 799, 759, 709 இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்லேயும் 7971 கொடுத்துருந்தோம். எப்படி guessing கொடுத்துருக்கோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here. This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 9, சிங்கிள் போர்டில் ஏபிசி ஃபுல் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஆல் போர்ட்லேயும் நம்ம அதுதான் கொடுத்துருந்தோம், 7 9 தான் கொடுத்துருந்தோம். ஏபிசி 3D numbers பார்த்தீங்கன்னா 710, 709, 799, 759, 749, 779, 712 இந்த மாதிரி தாங்க இன்னும் நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம், சரிங்களா? 7 9 7 1 இல்லாத நம்பர் இல்லை, அந்த அளவுக்கு தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆயிருக்கும், சரிங்களா? போர்டு எல்லாமே மேட்ச் பண்ணியிருப்போம், ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். இருந்தாலும் சிங்கிள் போர்டில் ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். ஏபிபிசிஎஸ்சிலையும் 7 9 7 1 கொடுத்துருக்கோம். இன்றைக்கி உண்டான ஹேட்ரிக் வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சுங்க, சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டில் இந்த பக்கம் 3D பார்த்தீங்கன்னா மாஸ் வின்னிங்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அதில் நம்ம 709, 759, 710 தான் கொடுத்துருந்தோம். எடிட் பண்ணாமல் இருக்குங்க, சரிங்களா? இந்த பக்கம் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இந்த பக்கம் எடிட் பண்ணாமல் இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். காரணம் 5ஆம் தேதியும் 4D pass பண்ணோம், 6ஆம் தேதியும் 4D pass பண்ணோம். இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. 719க்கு நம்ம 799 கொடுத்துருக்கோம், 710 கொடுத்துருக்கோம், 712 கொடுத்துருக்கோம், 759 கொடுத்துருக்கோம், 709 கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும் கண்டிப்பாக. ஆனால் இருந்தாலும் ஏபிபிசி ஏசிலி சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம், தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஸோ என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய guessing உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் இந்த மாதிரி ஒரு guessing, சரிங்களா? இது வந்து எம்சி கெஸ்ஸிங்க. மேலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், 779 கொடுத்துருப்போம், 710 கொடுத்துருப்போம், 712 கொடுத்துருப்போம், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்லையும் 7 9 கொடுத்துருப்போம். கீழே விடுபட்ட நம்பர்லையும் எல்லாமே 7 9 நம்பர் தான். 7 1 எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு கடைசியாகவும் கொடுத்துருக்கோம் பாருங்கள், சரிங்களா? அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். இது எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு நம்ம கொடுத்துருப்போங்க, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 3 நம்பர் வரிசையாகவே 7 9 இருக்கிறது தான் இருக்கும், சரிங்களா? கண்டிப்பாக அதுதான் வின்னிங் வரும். ஏன்னா நம்ம ரிப்பீட்டட் நம்பர் நீங்கள் அதான் எடுத்திருப்பீங்க. 3 இது வரிசையாகவே இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? தொலைவே தேவையில்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாமே தட்டி தூக்கி கொடுத்துருப்பீங்க. இதுதாங்க நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் நம்ம 10 மணிக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க, சரிங்களா? அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம கெஸ்ஸிங்கில் என்ன கொடுத்துருக்கோம் ஏஐ கால்குலேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அது உங்களுக்கு தெரியுங்க. சிங்கிள் போர்டில் பாருங்கள், மேலே மார்க் பண்ணியிருக்கேன், 7 1 9 மார்க் பண்ணியிருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 759 இருக்குது, 779 இருக்குது, 709 இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 799 இருக்குது, சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இது கெஸ்ஸிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? சிங்கிள் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எது அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், இந்த வீடியோவையும் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கக்கூடிய 5 ஜோடியும் நீங்கள் வீடியோவை தெளிவாக பார்த்துட்டிங்கன்னா 5 ஜோடி எடுக்கலாம். அப்படி 5 ஜோடி எடுத்துட்டாவே நீங்கள் நம்ம கொடுக்கக்கூடிய மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணாவே டெய்லியும் 3D தட்டி தூக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 712 கொடுத்துருப்போம், 710 கொடுத்துருப்போம், 799 கொடுத்துருப்போம், 709 கொடுத்துருப்போம், சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சா, கண்டிப்பாக என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு பாருங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக இருக்கட்டுங்க. எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் என்ன எங்களை என்கரேஜ் பண்ணும், சரிங்களா? அதே மாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டுங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டு சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 9, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் ஆல் போர்டு கொடுத்துருக்கோம். மாஸ் வின்னிங் வாங்கியிருக்கோம், சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங்கே வந்திருக்கு. ஏபிசி 3 நம்பரில் 710, 799, 709, 759, 749, 712, 779 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசிலையும் பார்த்தீங்கன்னா 7 9 7 1 கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் 3D mass வின்னிங்னு போட்டிருக்குங்க. அதை எடிட் பண்ணாமல் அனுப்பிட்டோம், சரிங்களா? எடிட் பண்ணியிருக்கோம். அந்த பழைய ஸ்க்ரீன்ஷாட்லேயே எடுத்து போட்டிருக்குங்க. சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட்ரிக் வின்னிங் மிஸ் ஆயிருக்குங்க. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.